Dark web அப்படிங்கிறது என்னென்னா, சர்ச் இன்ஜினில் வராத சில வெப்சைட்டால் உருவாக்கப்பட்ட இன்டர்நெட்டுடைய ஒரு பகுதியாக இருக்குது. இது முக்கியமான சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுது. டார்க் வெப்பில் இருக்கிற வெப்சைட்டை சாதாரணமாக சர்ச் இன்ஜின் மூலமாக கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு பதிலாக வேறு சில சர்ச் இன்ஜின்ஸ் தேவைப்படும். இந்த சிறப்பு வகையான சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா, குறியாக்கப்பட்ட சர்வீஸ் மூலமாக டேட்டாவை தோராயமாக ரூட்டிங் செய்கிறது மூலியமாக பயனருக்கு பெயர் தெரியாத தன்மையை வழங்குது. இது தரவின் தோற்றத்தை மறைக்குது. அயர்லாந்து பட்டதாரி மாணவர் இயன் கிளார்க் ஃப்ரீநெட் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கிரியேட் பண்ணி மார்ச் 2000 டார்க் வெப்பில் வந்து ரிலீஸ் பண்ணார். இந்த சைட் வந்து அனாமதேய அப்புறம் பரவலாக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை வந்து அலோவ் பண்ணுது. 2002வது வருஷத்தில் தி ஆனியன் ரூட்டர் அப்படிங்கிற இது போன்ற குறியாக்கப்பட்ட வெப்சைட்டை உருவாக்குவதன் மூலமாக யுனைடெட் ஸ்டேட்ஸ் அரசாங்கம் கட்டமைத்த ஒரு யோசனை தான் இது. அமெரிக்க உளவுத்துறை நிறுவனம் தி ஆனியன் ரூட்டரை கிரியேட் பண்ணுச்சு. அதை சுருக்கமாக டோர் அப்படின்னு சொல்கிறாங்க. அனாமதேயமாக தொடர்பு கொள்றதுக்கு ஒரு கருவியாக இருக்குது. மென்பொருளானது இறுதியில் ஓப்பன் சோர்ஸ் ஆனது. அப்புறம் டோர் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற லாப நோக்கமற்ற நிறுவனத்தால் பராமரிக்கப்பட்டுச்சு. டோர் நெட்வொர்க் தனியுரிமை வக்கீல்கள், பத்திரிகையாளர்கள் அப்புறம் அடக்குமுறை அரசாங்கங்களுடைய கீழே வந்து வாழ்பவர்களிடையே பிரபலம் அடைஞ்சிச்சு. இருந்தாலும் இந்த நேர்மறையான பயன்பாடுகள் இருந்த போதிலும் டோர் நெட்வொர்க்கோடைய அனாமதயமானது சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு ஒரு கேடயமாக பயன்படுத்த தொடங்குச்சு. போதைப்பொருள் விற்பனை, அப்புறம் வந்து துப்பாக்கிகள், அப்புறம் திருடப்பட்ட தகவல்கள் உட்பட நெட்வொர்க்கின் சட்டவிரோதமான பயன்பாடுகளை விவரிக்கிறதுக்கு 2009ஆம் ஆண்டு கட்டுரையில் டார்க் வெப் அப்படிங்கிற சொல் முதல்ல தோன்றுச்சு. 2011 சில்க் ரோடு அப்படின்னு அழைக்கப்படுற முதல் டார்க் வெப் வந்து கருப்பு சந்தை அப்படின்னு நம்பப்படுறத உருவாக்க வழிவகுத்துச்சு. இணையத்தோட நம்ப முடியாத சிறிய பகுதி ஒட்டுமொத்த உலகளாவிய வலையில 0.01% உள்ளடக்கியதா மதிப்பிடப்பட்டுள்ளது.